கொஞ்ச நாளாக நான் எதுலேயும் தலையிடாத மாதிரி இருந்திருக்கும், எதையும் கவனம் செலுத்த மாதிரி செலுத்தாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் கவனம் செலுத்திட்டு தான் இருக்கேன். எப்படி இந்த ஃபுட்பால் கேம் சுறுசுறுப்பாக விளையாடும் போது நம்ம கேமை தலை தடை பண்ணக்கூடாது. அதாவது நம்ம விருப்பப்படுற அளவில் கேம் ஓடும்போது நம்ம டீமை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் எதிரிங்க என்ன செய்வானுங்க, அப்போ தான் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுவானுங்க. அதனால் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம அந்த ரிதம் ஓடுனா ஓடிக்கிட்டே இருக்கணும் அந்த ஃபுட்பால் கேம். அப்போ தான் அந்த ஃப்ளோ வரும். அது மாதிரி தான் இந்த கடைசி ஒரு ஏழு எட்டு வாரத்தில் நம்ம எவனை பற்றிலாம் காரசாரமாக பேசியிருந்தோமோ அதை நினைக்காத அளவுக்குலாம் எல்லோரும் அவனே அழிச்சிட்டு இருக்கிறானுங்க. பல ஜாதி கட்சிக்காரனுங்க, சில தனிப்பட்ட கட்சிக்காரனுங்க, சில ஆளுங்கட்சிக்காரனுங்க எல்லாம் அவனுங்களே அவனுங்க அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது பண்ணும்போது அதில் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவனே ஒருத்தர் அழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் அதில் போய் தடை செய்வானே அப்படின்ட்டு தான் அமைதியாக பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம நம்ம என்ன சாதிக்கணும், நம்ம என்ன செய்யணுன்றது தானாக நடக்கும்போது நம்ம நம்ம தான் முயற்சி பண்ணி அதை அடிவரி பண்ணி சொதப்பணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் கண்டு ரசிச்சுட்டு இருந்தால் நம்ம எனக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படி எல்லாம் பில்டப் ஆகுது அப்படின்ட்டு. எதிர்பாராத எதிர்பாராத இன்ப அதிர்ச்சிகள் நம்ம நல்லா நல்லா போயிட்டுருக்கு. அதிமுகலாம் கொஞ்சம் நல்லா இருங்க, தெளிவாக இருங்க. அதே சமயத்தில் அதிமுக பற்றியும் நான் பேச வரேன். அதுதான் முக்கிய காரணம். ஏன்னா அதிமுக வந்து இப்போ பாமக கூட, இது சொல்கிறதுக்கு முன்னாடி சில சொல்லிடுறேன். எந்த ஜாதி கட்சிக்காரனையோ இல்லை ஆளுங்கட்சிக்காரனையோ சொந்த கட்சிக்காரனையோ தனிப்பட்ட முறையிலையோ இல்லை அவங்க ஏன் அந்த கட்சியில் இருக்காங்கன்றதையோ நான் விமர்சனம் பண்ணலை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு கட்சியில் இருக்கீங்க, ஒரு ஜாதியில் இருக்கீங்க, இல்லை எப்படி வாடுறீங்களோ அது உங்கள் இஷ்டம், அதுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் என் கட்சிக்காக நான் எது நல்லதோ அதுன்னு சொல்கிறேன். அதுக்காக என் கட்சியில் நடக்கிறது எல்லாமே சரின்னு நான் சொல்ல மாட்டேன். அது மாதிரி என் கட்சியில் இருக்கிறவனா யோகின்னு சொல்ல மாட்டேன். ஏன் என் கட்சிக்காரனை பற்றி நிறைய பேசலைன்னா நிறைய பேரை பேச வேண்டிய அவசியம் இருக்காது, நிறைய பேரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்காது, தானே மறைஞ்சிடுவானுங்க. அதனால தான் அது காரணம். வேறு என் கட்சிக்காரனை இரு கட்சியில் இருக்கிற சில அயோக்கியங்களை நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு அர்த்தம் கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அது தானாகவே நடக்கும்போது நம்ம ஏன் அது போய் சீண்டுவானே, அதுதான் காரணம். எனக்கு வேண்டியது கட்சி நல்லா இருக்கணும், கட்சியில் நல்லவனுங்க வந்து வெற்றி பெறணும், ஆட்சியில் அமர்ந்து இல்லை பதவியில் அமர்ந்து உள்ளாட்சி அது மாதிரி தேர்தலெல்லாம் வெற்றி பெற்று பதவியில் இருந்து ஒரு நல்லது செய்யணும். இவன் எவனும் சொந்த காசு போட்டு செய்வானா, கவர்மெண்ட்டில் வர ஸ்கீமும் ஒழுங்காக செய்யணும். அதுதான். அது அதை பற்றி நான் இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. அது நினைவு நிறைய யோசனைகள்லாம் எனக்கு மனசில் ஓடிட்டுருக்கு. அதை பற்றி அப்புறம் பேசுவோம். பேசுவோன்னா அதை பற்றி நான் நினச்சின்னு தான் இருக்கிறேன். ஏன்னா இந்த கடைசி முப்பது வருஷத்தில் நடந்ததெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அநியாயம். எல்லாம் எல்லாம் சொல்கிறானுங்க, நீ தான் ஓடிட்ட ஓடிட்ட பிறகு எத்தனை பேர் என்ன சாதிச்சிட்டானுங்க, ஒன்றும் கிடையாது. நினச்சி பார்த்தா நான் முப்பது வருஷம் வந்த பிறகு நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டீங்க? நான் கட்சிக்காரன் கேட்குறேன், அதிமுககாரன். ஒரே ஒரு தடவை Panruti தேர்தல் ஜெயிச்சிருக்கு அஇஅதிமுக, ஒரே ஒரு தடவை ப நெய்வேலியில் ஜெயிச்சிருக்கு, ஒரே ஒரு தடவை குறிஞ்சிப்பாடியில் ஜெயிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன். காரணம் என்ன? இது வந்து சிலதை வந்து ஜெயலலிதாவும் தப்பு பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுலாம் நான் இல்லாதப்ப மாற்றி கொடுத்தாங்க. சில இதில் தேர்தலில் நான் சொல்கிறது வேட்பாளர் தவறுகளும் சில பண்ணாங்க. அதெல்லாம் அவங்க திருத்திக்கிட்டாங்க. அது திருத்தி வரும்போது அது காலம் அவங்க பக்கம் இல்லை. அதாவது எந்த கூட்டணி இல்லாத தனியாக நிற்கணும், இன்னும் வேட்பாளர்லாம் சில தான் சரி செய்யணும் போது அவங்களுக்கு வாழ்க்கையெல்லாம் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அது நிறைய பேருக்கு கெட்ட காலம், நிறைய பேருக்கு நல்லவங்களுக்கு கெட்ட காலம், கெட்டவங்களுக்கு நல்ல நல்லவங்களுக்கு கெட்ட காலம் அவங்க இல்லை, கெட்டவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு நல்ல காலம். குறுகிய காலத்தில் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அதிமுக பண்ண அட்டுழியத்துக்கு அளவே கிடையாது. இந்த தங்கமணி இது மாதிரி ஆளுங்கெல்லாம் பண்ண அட்டுழியத்துக்கு இன்றைக்கி நகரத்தெல்லாம் இந்த உள் இந்த கழிச்சு க கழி கழிச்சு பாத சாக்கடைங்க, கடலூரில் இந்த பாதாள சாக்கடை, இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதெல்லாம் உருப்படா போனதுக்கு காரணம் தங்கமணி ஆளுங்க மாதிரி ஆளுங்க தமிழ்நாடு ஃபுல்லாக குத்துவ மாதிரி எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து எதுவும் செய்யாத கொள்ளடிச்சதால் தான். அதனால் அதிமுகவில் அயோக்கியம் இருக்கான்னா அதிமுக அவனும் அயோக்கியம் தான். அதெல்லாம் சீர்திருத்தணும். ஆனால் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்காது. அவனுங்கெல்லாம் தானாக மறைஞ்சிடுவானுங்க அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். என்னுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, புதிய தலைமுறைகள்னாக்கா நான் இப்போ சொல்கிறது வந்து சின்ன பையன் மட்டும் இல்லை, வயசானவா இருக்கலாம். இப்போ எல்லாம் எல்லாம் இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, அதான் வயசாகிட்டு தான் அரசியல் விட்டு ஒதுங்கி போங்களா அப்படின்னு சொல்கிறீங்க. எஸ், நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்குது. அவனை நீங்கள் உங்களுக்கு தலைவனாக இருக்கலாம். யார்? எல்லாம் அந்த மாறு வேஷத்தில் இருக்கிற கிழ பசங்க தான். என்னோட கிழ பசங்க தான் அங்கே உங்களை போட்டு உயிரை வாங்கிட்டு கட்சி வீணாக்கிட்டு இருக்கிறானுங்க. சும்மா டை அடிச்சுக்கிட்டு சொல்கிறேன். ஏதோ அவனுங்க ஏதோ நல்லா இருக்கும்னு பார்க்குறானுங்க, சினிமாக்கார மாதிரி ஏதோ இருக்கட்டும், வேணாம்னு சொல்ல. ரைட், அது முக்கியம் இல்லை. ஏன்னா ஏன் நினச்சி பார்க்குறேன்னா, ஏன் ஒரு தடவை தான் அதிமுக ஜெயிச்சிருக்கு? சரி, சில சமயம் சில கூட்டணி கட்சிகள்லாம் Panruti தொகுதியெல்லாம் ஒதுக்குனாங்க. Panruti யில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஒதுக்குனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் Panruti தொகுதியில் அதிமுக ஜெயிச்சது சந்தோஷம். அது வந்து Panruti தொகுதி மட்டும் இல்லை, சில தொகுதியெல்லாம் அப்போ வேட்பாளர்களை கடைசி நிமிடத்தில் நிமிஷத்தில் மாற்றினாங்க திமுகவில். எனது ஆளுங்கட்சி வந்துடுவோம், அதனால் நம்ம எவனை போட்டு வேணாலும் ஜெயிச்சு நம்ம மந்திரியாக வேண்டித்தான் அப்படின்னு சொல்லிட்டு Panruti யில் வந்து பொன்குமார் எவனோ ஒருத்தர் எங்கேயோ இருந்தவன கொண்டாந்து நிற்க வச்சாங்க. அதனால் அதிமுக ஈஸியாக ஜெயிச்சது Panruti யில். அடுத்தது விருத்தாசலம், சிதம்பரம் சில இடத்துலாம் குழப்பம் இருந்தது. அதனால தான் ஸ்டாலினும் ஒரு கருணாநிதியோ பிரச்சாரம் வரும்போது அவங்க கட்சிக்காரர்களே கல்லடியெல்லாம் விட்டு அடிச்சானுங்கன்னு நினைக்கிறேன் விருத்தாசலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில். கடைசியில் ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டியவனுங்க போய் சேர்ந்துட்டானுங்க. அதே மாதிரி தப்ப எடப்பாடி இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ எல்லாம் பார்த்தா கும்பல் வர்ற மாதிரி தெரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவன் இஷ்டத்துக்கு கூட்டணி வச்சு அவன் இஷ்டத்துக்கு அவனுக்கு வேண்டியவனு வேட்பாளரை போட்டுக்கிட்டு அவன் கோஷ்டியை வளர்த்தான்னா திரும்ப காலி ஆகிடுவான். எல்லாம் சொல்கிறானுங்க, ஆனால் அதாவது தமிழக மக்கள் எப்பயுமே மெஜாரிட்டி தான் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. உதாரணம் ரெண்டாயிரத்தி ஆறில் யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடையாது. அது சோனியா காந்தியோடைய ஒரு நல்ல எண்ணத்தாலே பெருந்தன்மையால் அந்த திமுக ஆட்சி நிலைச்சி நின்று தப்ப.
அது பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் மக்கள் கட்சி மட்டும் நம்பி அவன் கருணாநிதி ஆட்சி பண்ணியிருக்க முடியாது. அந்த ச அந்த சோனியா காந்தி பெருந்தன்மை மட்டும் இல்லை, சோனியா காந்தியை வந்து ஜெயலலிதாவை ஆதரிக்க முடியல. காரணம் என்னென்னா, அந்த உங்களுக்கு தெரியும், சுப்பிரமணியம் சாமி பண்ண டீ பார்ட்டி எப்படி அவங்க வாஜ்பாய் கவர்மெண்ட்டை கலைச்சிட்டு அப்புறம் ஜெயலலிதா பண்ண கலகம் டெல்லியில். அதனால் ஜெயலலிதா மேலே சோனியா காந்திக்கு ஜெயலலிதா பிடிச்சாலும் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஜெயலலிதா மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு சோனியா காந்திக்கு. அதுதான் உண்மை. ரைட். ஏன் ஏன் சரி இதெல்லாம் செஞ்சு இப்போ Panruti தொகுதி, நெய்வேலி தொகுதியெல்லாம் கூட்டணிக்கெல்லாம் கொடுத்து வீணாக்கி கடைசியில் இப்போ நெய்வேலி தொகுதியில் கூட்டணி கொடுக்கலன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று. இப்போ விருதாசலம், ஏன் நெய்வேலி தொகுதி கூட இவனுக்கு வந்து கொடுத்தானுங்க இல்லையா? ஆமாம். அதுக்கு முன்னாடி Panruti தொகுதியில் ரெண்டு தடவை கூட்டணி கொடுத்து அதெல்லாம் ஜெயலலிதா வீணாக்கி அப்புறம் கடைசியில் அதெல்லாம் திருத்தி திரும்ப அதிமுககாரனுக்கே கொடுக்கும்போது நிறைய தடவை அவங்க போட்டியிடாததால் அதிமுக வந்து வலிமை வலுவாக இல்லை. ஈவன் என்ன உள்ளாட்சி தேர்தலில் நின்று ஒன்றிய செயல ஒன்றிய சேர்மனாகவே ஆக முடியல. அந்த அந்த அளவுக்கு பலவீனமாக ஆகிட்டுது. காரணம் என்ன? இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் கொள்ளடிக்கிறதால தான், கொள்ளடிச்சதால் தான். கட்சிக்காரனே பார்க்கல. எனக்கு சொல்லியிருக்காங்க சில சமயம் கட்சிக்காரங்க போய் பே பேசும்போது, அந்த சமயம் அதிமுக சேர்மன் ஆனவங்கன்னு நினைக்கிறேன், ஒன்றிய சேர்மன் ஆனவங்கன்னா யாரும் சொல்ல விரும்பல, ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு தடவை இருந்திருக்கானுங்க. அதில் ஒருத்தவனா வச்சுங்க, நீ என்னடா நீ சொல்லியாடா ஓ நீ வந்தாடா நீ ஓட்டு போட்டாடா நான் சேர்மன் ஆகினேன் அப்படின்னு கேட்டான். நான் ஒருத்தன் கட்சிக்காரனே, கிளை கட்சியாளர் கட்சிக்காரன் போய் கேட்கும்போது நீ ஓட்டு போட்டாடா நான் சேர்மன் ஆனா அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு நன்றி கட்டணும்னு இருக்கானு பாருங்கள். எஸ், ஒன்றிய செயலாளர் ஒன்றிய கவுன்சில் போட்டு தான் நீ வந்து சேர்மன் ஆகிற. ஆனால் அந்த கட்சியில் இருந்ததால் தான் உனக்கு அந்த சேர்மன் பதவிக்கான போட்டியிட வாய்ப்பே கிடைக்குது. அந்த கட்சியை உருவாக்குற யார்? இந்த கிளை கட்சி செயலாளர், அந்த அதிமுக தொண்டன் தானே. அவனை போய் நீ என்ன தான் சரி சரிப்பா உன்னால் முடியுமோ முடியாது ஏதோ சொல்லலாம். அந்த வார்த்தையை எதுக்கு சொல்லணும்? நீ ஒன்றால் நான் சேர்மன் ஆகணும்னு ஏன் சொல்லணும்? அது மாதிரி திமிர் வாட்டத்துக்கு தான் தண்டனை பெற்று இருக்கிறானுங்க. அது கூட முக்கியம் இல்லை. இதெல்லாம் சில இதெல்லாம் ஞாபகம் வரும்போது நிறையா வருது ஞாபகம். எனக்கு வந்து ஒரு சொல்ல வந்தால் மணிக்கணக்கில் சொல்லிட்டு இருக்கலாம், அது வந்து பிரயோஜனம் இல்லை அதெல்லாம் சொல்லி. இப்போ பாமக கூட பாமக இதெல்லாம் தப்பாக நினைக்கக்கூடாது. உங்களோட தனிக்கட்ட க கட்சியை பற்றி நான் விமர்சிக்க போகிறதே கிடையாது. அதே மாதிரி தான் விசிகா இன்னும் சில கட்சிக்காரங்களாம் அதெல்லாம் உங்கவுங்க இஷ்டம், எப்படியோ போங்கடா, அதான் என்னுடைய இது, அது எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அதிமுக கட்சி ஒழுங்காக இருக்கணும், அப்போ தான் நம்ம தொகுதிக்கு நல்லது செய்ய முடியும். எனக்கு வந்து திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சிகளும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக வரும்போது அந்த ரெண்டு கட்சியில் வர்றவங்க ஒழுங்காக இருக்கணும், அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
இப்போ சந்தேகமே கிடையாது, திமுகவில் வந்து சரியில்லை. ஸ்டாலினே பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் ஸ்டாலின் என்ன ஸ்டாலின் பண்ண ஒரே தப்பு உதயநிதி கொண்டு வந்தது தான். அந்த உதயநிதியால் இன்றைக்கி ஸ்டாலினுக்கு தலைவலி. அந்த ரெண்டு பேரும் அந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் தோத்தலாம் ஆச்சரியப்படுத்துக்கல. என்னை பொறுத்தவரைக்கும் சார் ஸ்டாலினுக்கு சொல்கிற அறிவுரை என்னென்னா, ஒன்று ஸ்டாலின் எலெக்ஷன் நிற்கக்கூடாது, இல்லைன்னா உதயநிதி எலெக்ஷன் நிற்கக்கூடாது. ரெண்டு பேருமே சேர்ந்து எலெக்ஷன் நின்னாங்கன்னா திமுக படி தோல்வி அடையும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் எலெக்ஷன் நின்று உதயநிதியை வர்ற தேர்தலில் போட்டியிடாத வச்சுட்டு கட்சியில் எல்லாம் புது ஆளுங்களுக்கு சீட்டு கொடுத்தா துரைமுருகன் மாதிரி ஆளுங்கள்லாம் கூட களை எடுத்துகிட்டு நல்லவன் தான் ஒரு துரைமுருகன் தான் வயசாகிட்டு போய் தொலைகிட்டான், அவ்வளோதான் போதும். வயசான உண்மையிலே பாவம், நிம்மதியாக போய் அவன் வாழ்க்கையை வாழட்டும், பொது சேவை போதும், நல்லா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வாழட்டும், அதெல்லாம் வேணாம்னு சொல்ல. ஆனால் அந்த உடம்பு இல்லை, வயசு வயசை பற்றி கவலை இல்லை, அந்த உடல் ஆரோக்கியம் கிடையாது, புத்தி இருக்குது, நல்ல மனுஷன் தலை துரைமுருகன், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. எப்படியா இருந்தாலும் அவர் இனிமேல் போட்டியிட போகிறது இல்லைன்றது தான் என்னுடைய எண்ணம். அவரே விளையிடுவார்னு நினைக்கிறேன். சரி, நான் திரும்ப திரும்ப நான் செய்ய வேண்டிய சொல்ல வேண்டியதை விட்டுட்டு வேறு டாபிக் போயிட்டுருக்கிறேன். இப்போ சி வி சண்முகம் வந்து ஏன் அந்த வேறு டாபிக் போனால், இந்த பாமக காரங்களோ வேறு ஜாதி கட்சிக்காரங்களோ, என்னுடைய பார்வையில் எல்லாம் ஜாதி கட்சிக்காரங்க தான். வேறு சில சில சில்லற கட்சிக்காரங்களோ நான் சொல்கிறத பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, இது உங்களை தனிப்பட்ட விமர்சனம் கிடையாது. என் கட்சி நல்லா இருக்கணும், என் கட்சி திரும்ப ஜெயிக்கணுத்துக்காக நான் சொல்கிற அதிமுகக்காரனுக்கு சொல்கிற அறிவுரை. இப்போ சி வி சண்முகம் போயிட்டு ராமதாஸை பார்க்கலாம், அன்புமணியை பார்க்கலாம். சி வி சண்முகம் போன எலெக்ஷனை தோத்த, அதுக்கு காரணம் நீ வந்து பிஜேபின்னு சொல்கிற, இது முட்டாள்தனம். நீ மந்திரியாக இருந்தவன், நீ எவ்வளோ செஞ்சுருக்கலாம், எவ்வளோ மந்திரியை திரும்ப ஜெயிச்சான், நீ ஒழுங்காக உன் தொகுதியை ஒழுங்காக வச்சிடல, அதனால தான் படுதோல்வி அடைஞ்ச. அதுகளுக்கு போயிட்டு நீ பாரதிய ஜனதா கட்சியால் தான் முஸ்லீம் ஓட்டு போடலன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்காக ஓட்டு போடாத போனால் நீ அவனுக்கு ஒழுங்காக செஞ்சால் முஸ்லீம்காரன் உனக்கு ஓட்டு போட்டிருப்பான். அதேமாதிரி மீதி ஜாதிக்காரனும் உனக்கு ஓட்டு போட்டிருப்பான். நீ ஒழுங்காக செயல்படலை, அதனால தான் நீ தோத்த. ஏதோ நீ ராஜ்யசபா எம்பியாக இருக்க, திரும்ப கட்சியை குட்டிச்சோராக்காத. சி வி சண்முகம் சொல்கிற அறிவுரை என்னென்னா, நீ உன் மாவட்டத்தில் எல்லா தொகுதியும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்துக்க, நீ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த Panruti, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருதாசலம், ஈவன் கடலூர், இது மாதிரி தொகுதியெல்லாம் ஒழிச்சு காட்டுறது சரி கிடையாது. அது வந்து உன்னுடைய குறி அந்த குறுக்க குதர்க்க புத்தியாக இருக்கலாம். ஏன்னா இங்கே இந்த பக்கத்துலேருந்து வர்ற கட்சிக்காரனை ஒழிக்கிறதுக்காக இருக்கலாம். அது மாதிரி குறு குதர்க்க புத்தியெல்லாம் விட்டுடு. நீ பாமக கட்சியில் கூட்டணி வச்சின்னா உன் தொகுதி, உன் விழுப்புரம் தொகுதி மாவட்டத்தில் உன் தொகுதியில் நீ போட்டியிடாத அந்த தொகுதியெல்லாம் பாமக கொடு, எனக்கு சந்தோஷம். ஆனால் கடலூர் மாவட்டத்தில் இந்த பாமகன்ற ஜாதி கட்சி கொண்டு வராது. புரியுதா சண்முகம்? இல்லை அப்படி செஞ்சேன்னு வச்சுக்க, நீ இப்போ இருக்கிற ராஜ்யசபா பதவி தான் நீ கடைசியில் உன் வாழ்க்கையில் ப கடைசி பதவியாக இருக்கும். உன் நல்லதுக்கு சொல்கிறேன். அதனால் பாமக கூட்டணி வேண்டாம், பாஜக கூட்டணி நல்ல கூட்டணி போதும். வேறு ஏதாச்சும் கூட்டணி வரும்னா என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை, ஆனால் சேர்த்துக்கலாம். அது எந்த கட்சியும் எனக்கு தெரியாது, தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பழனிசாமிக்கும் பழனிசாமி தொகுதியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு பாமக தேவையில்லை. பழனிசாமியெல்லாம் சேவை சின்னத்திலே ஜெயிச்ச தொகுதின்னு நினைக்கிறேன். அதனால் பழனிசாமி ஜெயிக்கிறதுக்கு பாமக உதவியெல்லாம் தேவையில்லை. நீங்கள் பாமகவை சேர்த்திங்கன்னா அவனுக்கு ஒன்றா சேர்ந்தாலும் ஒன்றா சேர்ந்துருவானுங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எல்லாம் அவனுக்கு சொத்து வேணும், சொத்தை காப்பாற்றணும். அவனுக்கு ஜாதியை பற்றிலாம் கவலை கிடையாது. சில பேர் அவனுக்கு குல தெய்வன்றான், அது அது அவன் இஷ்டம். அது குல தெய்வமாக இருக்கட்டும், அது எந்த தெய்வமாக இருக்கட்டும், அவன் அவன் இஷ்டம். நான் அவனை பற்றி மாறுங்கடா, திருந்துங்கடா, இல்லை நீ செய்ய தப்புடான்னு சொல்ல மாட்டேன். எந்த ஜாதிக்காரனுக்கும் எந்த ஜாதி எவனையும் வந்து நீங்கள் அங்கே சில பேர் சொல்கிறானுங்க, எங்கள் ஊருக்கு வர முடியாது, நான் சொல்லி தான் ஓட்டு போடுவான், இந்த கதையெல்லாம் விடுங்கடா. அப்போ அந்த காலத்துலேயே சொன்னானுங்க, ஒரு ஊர் ஓட்டு போட ஓட்டு கேட்க போனால் இவர் கையில் நூறு ஓட்டு இருக்குது, இவர் கையில் ஆயிரம் ஓட்டு இருக்குது, எந்த மாதிரியான பார்த்ததில்லை. நேராக போய் மக்களை பார்த்தா நான் கட்சி கட்சி தலைவர், இதுக்காக ஓட்டு போடாதவன் இவன் சொல்லி தான் ஓட்டு போட போகிறானா? ஒன்றும் கிடையாது. ரைட். அதனால் அதிமுகவுக்கு பாமக கூட்டணி கடலூர் மாவட்டத்துக்கு தேவையில்லை. அப்படி இருந்ததுன்னா அந்த பாமக கூட்டணிக்கு தேவையான சீட்டை நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் கொடுத்துங்க, விழுப்புரம் மாவட்டத்தில் கொடுத்துங்க. கடலூர் மாவட்ட அதிமுகவை வீணாக்காத சண்முகம், இதான் உனக்கு சொல்ல வரது. சரி.